வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமேனென்றும் இருக்கின்றதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
யோவான் சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடுண்டானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. முப்பத்தெட்டு வருடமாய் வியாதியாய் இருந்த ஒருவன் பெதஸ்தா குளக்கரையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். இயேசு வருகிறார். இயேசு வந்து அவனுக்கு அற்புதமான விடுதலை கொடுக்கிறார். அவனை எழுந்து நடக்க பண்ணுகிறார். முப்பத்தெட்டு வருஷம் நடக்க முடியாமல் இருந்தவனை கர்த்தர் இப்பொழுது எழுந்து நடக்க பண்ணுகிறார். அவன் எழுந்து நடந்து தேவாலயத்துக்குள்ளே வருகிறான். அப்பொழுது அங்கிருந்தவர்கள் அவனை பார்த்து கேட்கிறார்கள், உன்னை சொஸ்தமாக்கினது யார் என்று கேட்டபோது அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? பதினொன்றாவது வசனம். அவன் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என்னை சொஸ்தமாக்கினவர் உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடவென்று எனக்கு சொன்னார் என்றார். அதற்கு அவர்கள், உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடவென்று உன்னுடனே சொன்னது யார் என்று அவனிடத்தில் கேட்டபோது, சொஸ்தமாக்கப்பட்டவன் அவர் இன்னார் என்று அறியவில்லை என்று சொல்லியிருக்கிறான். இந்த வார்த்தையை சொன்ன பிறகு மீண்டும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவாலயத்தில் அவனை போய் பார்த்து சொல்லுகிறார், இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானது ஒன்று உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார். இனி பாவம் செய்யாதே என்று கர்த்தர் சொல்லும் போது இப்பொழுது அவன் பாவம் செய்தவனாய் காணப்படுகிறான். என்ன பாவம் அவன் செய்திருக்கிறான்? இந்த பகுதியிலிருந்து ரெண்டு காரியத்தை நம்மால பார்க்க முடியும். ஒன்று, அவன் செய்த பாவம் என்ன தெரியுமா? சொஸ்தமாக்கப்பட்ட பிறகும் அவன் தேவனை மகிமைப்படுத்தவில்லை. மற்ற இடங்களில் எல்லாம் நீங்கள் பார்த்தால் தெரியும், ஒரு பிறவி குருடனுக்கு தேவன் பார்வையை கொடுத்த போது அவன் தேவனை மகிமைப்படுத்தினான்.
ஆறாயிரத்துக்கு அதிகமான பிசாசுகள் பிடித்திருந்த வாலிபனுக்கு அவர் சொஸ்தமாக்கின போது அவன் தேவனை குறித்து சாட்சி சொன்னான். இவன் சொஸ்தமாக்கப்பட்ட பின்பும் தேவனை மகிமைப்படுத்தவில்லை. இரண்டாவது, தேவனை மறுதலித்தான். உன்னை சொஸ்தமாக்கினவர் யார் என்று கேட்டபோது ஜனக்கூட்டம் இருக்கிறது, அங்கே அவன் இயேசுவின் நாமத்தை சொல்ல வெட்கப்பட்டான். இன்னைக்கு சபைகளுக்குள்ளே சொல்லுகிறோம், ரட்சிக்கப்பட்டவர்களுக்குள்ளே இயேசுவை குறித்து மேன்மையாய் பேசுகிறோம். மற்றவர்களிடத்துல இயேசு செய்த நன்மையை அவருடைய நாமத்தை சொல்லி மகிமைப்படுத்த நம்மால் முடிகிறதா? ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு அதிக கேடானதொன்றும் உண்டாகாதபடிக்கு இனி பாவம் செய்யாதே. கர்த்தரை மகிமைப்படுத்தாமல் இருப்பதும் கர்த்தரை மறுதலிப்பதும் பாவம், அதிக கேடுண்டாக்கும் பாவம். இதை ஒருபோதும் செய்யாதபடிக்கு ஜாக்கிரதையா இருப்போம். இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொன்னதும் அவன் என்ன செய்கிறான் பாருங்கள். பதினைந்தாவது வசனம், அந்த மனுஷன் போய் தன்னை சொஸ்தமாக்கினவர் இயேசு என்று யூதர்களுக்கு அறிவித்தான். பதிமூன்றாவது வசனத்திலே சொல்லுகிறான், சொஸ்தமாக்கப்பட்டவன் அவர் இன்னார் என்று அறியவில்லை என்றார். பதினாலாவது வசனத்துல இயேசு வந்து எச்சரிக்கிறார், உனக்கு அதிக கேடுண்டாக்காதபடி இனி பாவம் செய்யாதே என்று. உடனே அவன் போய் சொல்லுகிறான், அவர் இயேசு என்று சொல்லுகிறான். உணர்த்தப்பட்டதும் திருந்தி கொள்ளுகிறான். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, தேவன் செய்த நன்மைகளுக்காய் முதலாவது தேவனை மகிமைப்படுத்துங்கள், அதிகமாய் மகிமைப்படுத்துங்கள். அது செய்யாமல் இருப்பது பாவம். ரெண்டாவது, தேவன் செய்த நன்மையை மற்றவர்களிடத்திலே சொல்லுங்கள், பார்க்கிறவர்களிடத்திலே சொல்லுங்கள், கேட்கிறவர்களிடத்திலே சொல்லுங்கள். சில வியாதியிலிருந்து குணமடைந்திருப்பார்கள். அவங்க வந்து சர்ச்சில் சொல்லுவாங்க, கர்த்தர் எனக்கு சுகம் தந்தார். வெளியே கேட்கிறவங்கள்ட்ட சொல்லுவாங்க, நான் இந்த டாக்டரை போய் பார்த்தேன், இன்னார் இடத்துல போனேன் என்று சொல்லி. அங்கே இயேசுவின் நாமத்தை சொல்ல வெட்கப்படுவார்கள். பல நேரத்தில் நாம் இந்த தவறுகளை செய்திருக்கிறோம். ஆண்டவர் எல்லாவற்றையும் கவனிக்கிறார், எல்லாவற்றையும் பார்க்கிறார். கர்த்தர் அவனை கண்டு, அவனுடைய நிலைமையை கண்டு, அவன் தேவனை மகிமைப்படுத்தாமல் இருந்ததையும் இயேசுவை மறுதலித்ததையும் கண்டு அவனிடத்துல வந்து சொல்லுகிறார், நீ சொஸ்தமானாய், நீ தேவனிடத்திலிருந்து நன்மையை பெற்றவன் என்பதை மறவாதே, நீ தேவனால் குணமாக்கப்பட்டவன் என்பதை மறவாதே, இனி அதிக கேடுண்டாகாதபடி பாவம் செய்யாதே என்று எச்சரித்தார். உடனே அவன் தன்னை திருத்தி கொண்டான். என்ன செய்தான்? நேர போய் யார் யாரிடத்திலே இயேசுவை தெரியாது என்று சொன்னானோ அவர்களுக்கு முன்பாக போய் சொல்லுகிறான், அவர் இயேசு என்று சொல்லுகிறான்.
அதிக கேடுண்டாகாதபடிக்கு பாவம் செய்யாதிருப்போம். கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் செய்த நன்மைகளை சாட்சியாய் சொல்லுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் எங்களுக்கு செய்த நன்மைகள் ஏராளம். பல நேரங்களில் நாங்கள் அதை எண்ணி மகிமைப்படுத்தினதில்லை, உம்மை குறித்து சாட்சியாய் சொன்னதில்லை. எங்களை தயவாய் மன்னிப்பீராக. இவைகள் அதிக கேடு உண்டாக்கும் பாவம் என்பது இந்த நாளிலே உணர்த்தின கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். மகிமைப்படுத்தி சாட்சியாயிருக்க கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.